அஸ்ஸலாமு அலைக்கும். பல கேள்விகள் வந்திருக்கின்றன. எல்லாவற்றையும் நாங்கள் சேமித்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வகுப்பின் போதே அதற்கான பதில்கள் படிப்படியாக தரப்படும். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு கேள்விக்கும் தனித்தனியாக பதில் கூறினால் அதிக நேரம் தேவைப்படும். அதைவிட ஒவ்வொரு விஷயத்தையும் படிப்படியாக விளக்கினால் உங்களுக்கே நன்றாக புரியும். பல கேள்விகள் உள்ளன. கேள்வி கேட்டவர்கள் தங்களின் கேள்வியை தெரிந்தவர்களே. சில நேரம் கழித்து உங்கள் கேள்விக்கு பதில் இல்லை என்றால் இன்ஷா அல்லாஹ் அப்போது நாம் அதை பற்றி பேசலாம். நீங்கள் அறியாத விஷயங்களை ஷேக்குடன் தொடர்பு கொண்டு பிறகு புரிந்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பேசுவோம். அவர்களில் ஒருவர் இதை பேசும் நபரை பற்றி சில தகவல்களை கேட்டார். பேசுகின்ற நபரை பற்றி நீங்கள் கேட்கிறீர்களானால் உங்கள் தீன் பற்றிய புரிதலின்படி எனக்கு எந்த தகுதியும் இல்லை. ஆனால் என் பார்வையில் எனது தகுதி என்னவென்றால் நான் என் ஷேக்கின் ஒரு முரீதாக இருக்கிறேன். அதையே நான் மிக பெரிய தகுதியாக காண்கிறேன். ஷரியத்தை மட்டும் கற்ற ஒருவர் தரிகத்தை குறித்து பேசுவதற்கு தகுதியில்லாதவர். அவர்களால் ஹகீகத்தை பற்றியும் பேச முடியாது. இவையெல்லாம் நம்முடைய பாதையை தடுக்கின்ற விஷயங்கள். அதனால் எல்லோரும் தவறு செய்கிறார்கள் என்பது அர்த்தமல்ல. ஷரியத்தில் பல நல்ல ஆலிம்கள் உள்ளனர். அல்லாவை பயந்து நடப்பவர்களும் இருக்கிறார்கள். அவர்களை எல்லோரையும் குறை கூறவோ தவறாக சொல்லவோ இல்லை. ஆனால் தீனில் அல்லாவின் பாதையில் கொண்டு செல்லும் இல்ம் என்னும் அறிவை பெற்றவர்கள்தான் உண்மையான ஆலிம்கள் என தீன் நமக்கு கற்றுத்தருகிறது. அதுதான் எல்லா தஸவ்வுஃப் புத்தகங்களிலும் சொல்லப்படுவது. குறிப்பாக இமாம் கசாலியின் இஹ்யா உலுமுத்தீன் என்ற நூலை ஒரு முறை படித்தால் இந்த கருத்து மட்டுமே அவருக்கு உருவாகும். அதை படித்திருந்தால் அவருக்கு மாறுபட்ட கருத்து இருக்காது. ஏனென்றால் அல்லாவின் அறிவு இல்லாமல் மற்ற எல்லா இல்ம்களை படித்தாலும் அது அல்லாவை பற்றிய உண்மை இல்மாக இருக்காது. அப்படி என்றால் நீங்கள் கூறியது போல தகுதியை கருத்தில் கொள்கிறீர்கள் என்றால் இந்த இல்மின் தகுதியுள்ள நபர்களிடமிருந்து பெற வேண்டும். அது சாத்தியமானதென்றால். ஆனால் நாம் அறிந்தவரை அல்லாவின் பாதையில் செல்ல வேண்டும் என்றால் தஸவ்வுஃபில் உள்ள ஹகீகத்தையும் பாத்தினையும் புரிந்து கொண்டால்தான் அது சாத்தியமாகும். இவை இல்லாமல் அல்லாவை நோக்கி ஒரு படி கூட நகர முடியாது. இந்த விஷயத்தில் உலகம் அறியாமையில்தான் உள்ளது. தஸவ்வுஃபின் மஷாயிக்கள் என்னும் புனிதர்களை நம்மால் அளக்க முடியாது. தஸவ்வுஃபின் மஷாயிக்களாக இருந்தாலும், சாதாரண அவுலியாக்களாக இருந்தாலும், வர இருக்கிற தஜ்ஜாலாக இருந்தாலும், இப்லீஷின் அவுலியாக்களாக இருந்தாலும் இவர்களை நாம் உணரவும் புரிந்து கொள்ளவும் நம் கையில் ஒரு அடையாளம் இருக்க வேண்டும். அந்த அடையாளத்தை யார் கொடுத்தாலும் அவர்களை உங்கள் ஷேக்காக எடுத்துக்கொள்ளலாம். குரானில் அல்லாஹ் கூறுகிறார், வலா துதி மன் அகஃபல்னா ஹல்பஹு அன் ஜிக்ரனா. இது சூரத்துல் அல் காஃபின் இருபத்தி எட்டாவது வசனம். நீங்கள் திறந்து பார்த்தால் காணலாம். அல்லாஹ் எதை அனுசரிக்க வேண்டும், எதை அனுசரிக்க கூடாது என்று இங்கு கூறப்பட்டுள்ளது. அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் பலர் சூரா அல் காஃபை ஓதும் பழக்கத்துடன் உள்ளனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது போல் அதை ஓதுபவர்களுக்கு தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். இந்த குர்ஆனும் ஹதீஸும் கேட்ட பிறகு எல்லாரும் இப்போது சூரா அல் காஃபை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஹதீஸை சுன்னிகள், ஷியாக்கள், ஜமாத், முஜாஹித்கள் போன்ற அனைவரும் வழக்கமாக செய்கிறார்கள். இந்த ஹதீஸ் ஹக் என்று நம்பும் எல்லோருக்கும் ஒரே நோக்கம்தான் உள்ளது. தஜ்ஜாலிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்பதே அந்த நோக்கம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு ஹதீஸில் கூறுகிறார், என்னுடைய உம்மத் எழுபத்தி மூணு பிரிவுகளாக பிரியும். அவற்றில் ஒரு பிரிவை தவிர மற்ற அனைத்து பிரிவினரும் நரகத்திற்கு செல்வார்கள். ஒரு பிரிவை தவிர மற்ற அனைவரும் நரகத்திற்கு செல்வார்கள் என்றால் ஒரே ஒரு அகீதா எனும் நம்பிக்கைதான் ஹக் என்று முடிவடைகிறது. மீதமுள்ள எழுபத்தி இரண்டு பிரிவுகள் ஹக்கில் இல்லை என்பதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய வார்த்தையே. எனவே அந்த ஒரு சரியான பிரிவை தேர்ந்தெடுக்க நாம் கவனம் செலுத்தி தேட வேண்டியது அவசியம். எழுபத்தி மூணு பிரிவுகளும் இறுதி நாளில் இந்த சூறாவை ஓதி தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாக்கப்பட்டால் அவர்கள் சொர்க்கத்தில் செல்வார்கள். ஆனால் எழுபத்தி மூணு பிரிவுகளும் சொர்க்கத்திற்கு சென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ் தவறாகிவிடும். அப்படியானால் இந்த விஷயத்திலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ள முடியும்? மற்ற சூறாக்களுக்கு மாறாக சூரா அல் காஃபில் ஒரு தனிப்பட்ட கருத்து உள்ளது. தொடக்கத்தில் அல்லாஹு தாலா இதை பதினெட்டாவது ஆயத்தில் குறிப்பிடுகிறார். பதினெட்டாவது சூறாவான சூரா அல் காஃபில் பதினேழாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது, ஜாலிகா மின் ஆயாத்தில்லாஹி மை யஹதில்லாஹு ஃபஹுவல் முஹத்ததி வமை யுஸ்லில் ஃபலன் தஜீதா லஹு வலியம் முர்ஷிதா. அதாவது அல்லாஹ் ஒருவரை வழி தவறச் செய்ய நாடினால் அவருக்கு ஒரு பாதுகாவலராகவோ அல்லது வழிகாட்டியாகவோ ஒருவரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் பாதுகாவலர் என்ற வார்த்தைக்கு பதிலாக நாம் வலியன் முர்ஷித் எனும் ஆன்மீக குரு என்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டும். முர்ஷிதாகிய வலியை கண்டுபிடிக்க முடியாது என்பது அல்லாஹ் யாரை வழி தவறச் செய்ய விரும்புகிறானோ அவருக்கு ஒரு ஷேக் என்னும் ஆன்மீக குரு கொடுக்க மாட்டான் என்பதை குறிக்கிறது. இது அல்லாஹ்வின் நோக்கத்தின் அடிப்படையான அர்த்தம். நாம் நம்முடைய எண்ணப்படி இதை புரிந்து கொள்ளலாம். ஆனால் அல்லாஹ்வின் உண்மை அர்த்தம் இது. ஒருவர் வலியன் முர்ஷிதை பெற்றுவிட்டால் அவர் சரியான பாதையில் இருக்கிறார் என்று உறுதியாக சொல்லலாம். அந்த முர்ஷிதை பெறவில்லை என்றால் அவர் சரியான பாதையில் இல்லை, அதனால் வழி தவறியவனாக இருக்கிறார். ஏனெனில் அவர் இன்னும் தகுதி பெறாதவராக இருக்கும்போது விஷயங்களை அவருக்கு புரிய வைக்கும் ஒருவரின் உதவி தேவைப்படுகிறது. அவர் இந்த பாதையில் அடியெடுத்து வைத்து ஒரு ஜாக்கிரே கல்பாக மாறிய பிறகுதான் அவர் திறமையானவராக மாறுகிறார். இது வெறும் ஆரம்பம்தான், இன்னும் நீண்ட பயணம் செல்ல வேண்டும். ஆனால் அந்த நிலைக்கு கூட எட்டாதவர்கள் ஒரு ஆன்மீக வழிகாட்டி, ஒரு வழி முர்ஷித் இல்லாமல் அவர்கள் எப்படி முன்னேற முடியும்? எனவே இந்த சூறாவில் ஒரு வலி முர்ஷித் அல்லது ஒரு காமில் முர்ஷித் ஏன் தேவை என்பதை இந்த வசனம் விளக்குகிறது. எனவே ஒருவர் இதை புரிந்து கொண்டவுடன் என்ன செய்வார்? அப்படிப்பட்ட ஒரு தாலிமை அடைய ஒரு காமில் முர்ஷிதை தேடி கண்டுபிடிப்பார். அவரை கண்டுபிடித்த பிறகு என்ன செய்ய வேண்டும்? முர்ஷித் என்னும் வழிகாட்டியை கண்ட பிறகு என்ன செய்ய வேண்டும் என்பதை இதே சூறாவில் சொல்லப்பட்டு இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹிஸ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்த நிகழ்வுகள். ஹிஸ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்வதை மூசா அலைஹிஸ்ஸலாம் எதிர்ப்பு தெரிவித்தார். ஆனால் அந்த நேரத்தில் ஒருவர் எதிர்ப்பு காட்டக்கூடாது. அதன் ஆழமான உண்மை அர்த்தத்தை ஹிஸ்ர் அலைஹிஸ்ஸலாம் விளக்குகிறார். அங்கேதான் முரீது என்னும் சீடருக்கும் முர்ஷித் என்னும் குருவுக்கும் இடையிலான உறவு முக்கியமானதாக வருகிறது. அந்த விஷயத்தை அங்கே விளக்குகிறார். அந்த சட்டத்தை தெளிவாக சொல்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் எதிர்த்ததால் அவரால் மேற்கொண்டு செல்ல முடியவில்லை. அவர் எதிர்க்கவில்லை என்றால் மேலும் சென்று இன்னும் பல உண்மைகளை புரிந்து கொண்டிருக்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விருப்பத்தை ஒரு ஹதீஸில் கூறினார். எனவே அந்த சூறாவிலிருந்து இந்த கருத்தையும் நாம் பெறுகிறோம். அதன் பிறகு அதே சூறாவில் சூரா அல் காஃப் வசனம் இருபத்தி எட்டில் அல்லாஹ் கூறுகிறான், வலா துதி மன் அகஃபல்னா கல்பஹு அன் ஜிக்ரனா. நம் நினைவில் இருந்து நாம் கவனக்குறைவாக்கியவரின் இதயத்தை கொண்ட ஒருவருக்கு நீர் கீழ்ப்படியாதீர். குர்ஆன் பதினெட்டு இருபத்தி எட்டில். எனவே இந்த வசனம் ஒரு ஷேக்கை சந்திப்பதற்கு முன்பு வருகிறது, அவரை சந்தித்த பிறகு அல்ல.
ஒரு ஷேக்கை சந்திப்பதற்கு முன் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், யாருக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும்? நாம் சந்திக்க விரும்பும் ஷேக் காமிலா இல்லையா என்று எப்படி தெரிந்து கொள்ளலாம்? அதை உறுதிப்படுத்திய பிறகே நாம் அவரை பின்பற்றலாம். அல்லாவின் கட்டளை அதில் உள்ளது. சூரா அல் காஃப் வசனம் இருபத்தி எட்டில் கல்பு என்னும் இதயம் மற்றும் ஜிக்ர் என்னும் தியானம் ஆகிய இரண்டு வார்த்தைகளும் அந்த வசனத்தில் இருக்கிறது. எனவே நீங்கள் அதை இதயத்தின் ஜிக்ர் என்று அர்த்தப்படுத்தினால் அதன் அர்த்தத்தை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். அதாவது அல்லாஹ் இதய ஜிக்கிருடன் இருக்கிற ஒருவருக்கே கீழ்ப்படியுங்கள் என்று கூறினால் என்றால் இதய ஜிக்கிர் இல்லாத ஒருவருக்கு கீழ்ப்படிய கூடாது என்பதைத்தான் அர்த்தமாக்க வேண்டும். அதற்கு வேறு ஏதாவது அர்த்தம் உங்களுக்கு தெரிந்திருந்தால் கூறுங்கள். எந்த தப்சீர் என்னும் அர்த்தத்திலிருந்து வந்தாலும் பரவாயில்லை. ஏனென்றால் அல்லாவின் நோக்கத்திற்கு எதிரான எந்த அர்த்தமும் செல்லுபடியாகும் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இந்த அறிவை பெற்ற ஒருவர் ஒருவரை இந்த விதத்தில் புரிந்து கொண்டு பின்பற்றுவார். ஒருமுறை அவர் புரிந்து கொண்ட பின் அவர் பின்பற்றும் அனைத்து அவுலியாக்களும் அந்த ஒருவரின் மூலம் சோதிக்கப்படுவார்கள். அவர்கள் அப்படித்தான் சோதிக்கிறார்கள். அடுத்த தலைப்பு ஹிஸ்ர் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு. அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கையில் இந்த அடையாளம் இருந்தது. அந்த அடையாளத்தை பயன்படுத்தி அவர் ஹிஸ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பரிசோதிக்க முடிந்தது. பரிசோதனையில் ஹிஸ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஷேக் என்பது நிரூபிக்கப்பட்டவுடன் அது கடமையாக மாறியது. என்ன? அல்லாஹ் கொடுத்த அடையாளத்தை நான் பயன்படுத்தி ஒருவரை கண்டுபிடித்து கொண்டு அந்த அடையாளம் அவரில் இருக்கிறது என்பதை நான் காண்கிறேன் என்றால் எனக்கு அனைத்தும் சரியானதாகவே இருக்கும். அந்த ஷேக் என்ன சொன்னாலும் அதுதான் என்னுடைய இஸ்லாம், என்னுடைய ஈமான், என்னுடைய குர்ஆன், என்னுடைய தீன். இப்படி நன்கு புரிந்து கொண்ட பிறகு நீங்கள் எதிர்ப்பு சொல்லக்கூடாது. நீங்கள் எந்த விஷயத்திலும் உங்கள் சொந்த யோசனையையோ அல்லது எண்ணங்களையோ பயன்படுத்தக்கூடாது. ஆனால் இந்த குணம் இல்லாத ஒரு ஷேக்கை நாம் பின்பற்றினால் எந்த தவறு நடந்தாலும் அதற்கு நாம் தான் காரணம். ஆனால் நான் விவரித்த குணம் கொண்ட ஒரு ஷேக்கை நாம் பின்பற்றினால் நாம் தவறு செய்யவில்லை. அப்படியானால் குர்ஆன் தவறு செய்ததாக இருக்கும். ஆனால் குர்ஆன் ஒருபோதும் தவறு செய்ததாக இருக்க முடியாது. ஏனென்றால் குர்ஆன் இவ்வாறு விவரிக்கும் நபருக்கு அல்லாஹ் பாதுகாப்பு அளிக்கிறான். மற்றவர்கள் தவறு செய்தாலும் அவர்கள் தவறு செய்யாமல் இருக்க அல்லாவின் கயிற்றை அவர்கள் கையில் பிடித்திருக்கிறார்கள். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி யோசித்த பிறகு இந்த விஷயத்தில் மூன்று படிகளை புரிந்து கொள்கிறோம். அந்த மூன்று படிகளுக்கு பிறகு அடுத்த படி மீண்டும் சூரா அல் ஹாஃபில் விளக்கப்பட்டுள்ளது. அல்லாவின் ஏழு அவுலியாக்களும் ஈசா அலைஹிவஸல்லம் அவர்களின் சீடர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்கள் இவர்களோட மதத்தை புரிந்து கொள்ள முடியாமல் அவர்களை தொந்தரவு செய்த போது அவர்கள் தங்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. எனவே இறுதியில் அந்த கதையின் காரணமாக அந்த சூரத்துக்கு சூரா அல் ஹாஃப் என்று பெயரிடப்பட்டது. அவர்கள் ஒரு குகையில் தஞ்சம் புகுந்து முன்னூறு ஆண்டுகள் அங்கேயே தூங்கினார்கள். அந்த அவுலியாக்களுடன் தங்கியிருந்த ஒரு நாய் கூட சொர்க்கத்தில் நுழைந்தது.